பிரபஞ்ச பேராற்ற சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் பழனி முருகனுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாஸ்து குருமார்கள் ஜோதிட குருமார்களின் நல்ல ஆசியோடு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் வாஸ்து அப்படின்றது வந்து எதெல்லாம் உள்ளடக்கியது, அந்த உள்ளடக்கின விஷயங்கள் நம்முடைய ஜாதகத்தை கூட எப்படி அவர் ரிலேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாஸ்து அப்படின்ற சப்ஜெக்டில் ஜோதிடத்தை விட்டுட்டு நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஜோதிடமோ வாஸ்துவோ ஒன்னோட ஒன்று கலந்தது தான். அந்த ஒன்னோட ஒன்று கலந்த விஷயங்களை தான் நம்ம வந்து வாஸ்து மணியடி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் நீங்கள் போர்டில் பாருங்க, ஜோதிடத்துக்கான ஒரு கட்டம் இருக்குது, வாஸ்துக்கான ஒரு கட்டம் இருக்குது. ரெண்டும் பார்க்கறதுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் தெரியுதா உங்களுக்கு? எந்த டிஃபரன்ஸுமே இருக்காது. இதில் வாஸ்துவோடாக 16 கட்டங்களாக பிரிப்போம். ஒரு திசைக்கு 16 பிரிப்போம். ஸோ இப்போ அது இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு கட்டத்தை போட்டிருக்கிறேன். இந்த நார்மலான கட்டத்தை பாருங்க, இதுலேயும் அதே 12 கட்டம் தான் இருக்கும், இதுலேயும் அதே 12 கட்டம் தான் இருக்கும். இதில் திசைகளை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் நான். வாஸ்துல திசைகள் தான் ரொம்ப முக்கியம். இதில் நான் திசைகளை மென்ஷன் பண்ணலை, ஏன்னா ஜோதிடத்தில் நவ கிரகங்கள் தான் முக்கியம். ஆனால் வாஸ்துவில் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் பஞ்சபூதங்கள் ரெண்டுமே முக்கியம். சரிங்களா? ஸோ இப்போ ஜோதிடம், இப்போ ஜோதிடத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோமே. இப்போ நாலாம் இடம், நாலாம் லக்னம் எடுத்துக்கோ. ஒரு லக்னம் எடுத்துக்கிட்டு நாலாம் இடம் அப்படின்றது தான் வீடு. இந்த நாலாம் இடம் அப்படின்றது தான் வீடு, வாசல், வண்டி வாகனம், சொத்து சுகம், இதெல்லாமே நாலாம் இடம் தான். ஸோ இப்போ இந்த நாலாம் இடத்துக்கு ஒரு கட்டம் போட்டோம் அப்படின்னா இந்த வாஸ்து கட்டம். இதில் இருக்கக்கூடிய எல்லா கட்டங்களுமே வாஸ்துவுக்கு வேலை செய்யும். அதில் குறிப்பாக அதிகமாக வேலை செய்யறது அப்படின்றது இந்த நாலாவது வீடு. இந்த நாலாவது வீட்டில் இந்த 4 திசைகளில் எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் ஜாதகத்தில் உட்காருது அப்படின்றத பார்த்துட்டு அந்த கிரகங்கள்ல எந்தெந்த கிரகங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்குது, எந்தெந்த கிரகங்கள்லாம் நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். இதை பார்த்துட்டு இந்த வீடு கட்டுறதுக்காக தோஷம் கண்டுபிடிக்கிறோம். தோஷம் கண்டுபிடிக்கிறதுக்கு நாம பிரசன்னம் போடணும். பிரசன்னம் போடாம தோஷம் கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? அந்த இடத்துக்கு போய் நேரில் போய் தோஷம் போடணும். தோஷத்துக்கு பிரசன்னம் போட்டு அந்த பிரசன்னத்துல தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஏன்னா இட தோஷம் இருந்ததுன்னா நம்ம வீடு கட்டினாலுமே நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக அந்த இடத்துல இருக்க முடியாது. அதே நேரத்தில் தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு அந்த இடத்துல வீடு கட்டும் பொழுது எல்லா விதமான சுபிட்சங்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழி பொருத்தம். குழி பொருத்தம்.
இந்த குழி பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழி பொருத்தம் அப்படின்றது நமக்கு எப்படி கல்யாணத்துக்கு 10 பொருத்தம் எழுதுறாங்க, அந்த 10 பொருத்தத்துல எந்தெந்த பொருத்தங்கள் முக்கியம்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த வாஸ்துல குழி பொருத்தத்துல 15 பொருத்தங்கள் இருக்குது. அந்த 15 பொருத்தங்கள்ல குறைந்தபட்சம் 11 பொருத்தம் கம்பல்சரி இருக்கணும். சரிங்களா? வரவு இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி செலவு இருக்கணும், நேத்திரம் இருக்கணும், கர்ப்பம் இருக்கணும், நட்சத்திர பொருத்தம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டதா இருக்கு. வயது பொருத்தம் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து வயசு நல்லா இருக்கணும், நேத்திரம் நல்லா இருக்கணும், ஆதாயம் நல்லா இருக்கணும், இது எல்லாமே நல்லா இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குடும்பம் அப்படின்றது ரொம்ப செழிப்பா இருக்கும். அந்த குடும்பத்தினுடைய தலைமகன் ரொம்ப நிம்மதியா இருப்பாரு. ஒரு குடும்பத்தினுடைய தலைமகன் ரொம்ப நிம்மதியா இருந்தார் அப்படின்னா அந்த குடும்பம் நிம்மதியா இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்ததா ஒரு வாஸ்து வரைபடம் அப்படின்றது அந்த இடத்த நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க போடணும். வாஸ்து வரைபடத்துல முதல்ல திசையை அனுசரிக்கணும். ரோடு அனுசரிக்க கூடாது, திசையை தான் அனுசரிக்கணும். திசையை அனுசரிச்சு ஒரு வாஸ்து பிளான் போடணும். இந்த குழி பொருத்தத்துக்கு ஏத்த மாதிரி, இந்த குழி பொருத்தத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு வாஸ்து பிளானை போட்டு அதுல இருந்துதான் ஃபவுண்டேஷனுக்கான காலம்ஸை நீங்க மார்க்கே பண்ணணும். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்துருங்க, நாங்க இங்கிருந்தே வரைபடம் போட்டு அமைச்சிடுறோம், வாஸ்து வரைபடம்லாம் சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 100% ஏற்புடையது அல்ல. காரணம் என்னன்னா உங்களுடைய நிலம் அப்படின்றது எந்த திசையில எத்தனை டிகிரி கிராஸ் ஆயிருக்குது இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் நேர்ல வந்து பார்த்தாதான் கண்டுபிடிக்க முடியும். போன்லயோ அல்லது வீடியோ கால்லையோ நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து கேட்கறாங்க அந்த மாதிரி, ஐயா நாங்க வீடியோ கால் பண்றோம், வீடியோ கால்ல வந்து பாருங்க, கன்சல்டேஷன் மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இது பணத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமே இல்லை, உங்களுடைய எதிர்காலத்துக்கு சம்பந்தப்பட்டது. நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா அந்த வாஸ்து நிபுணர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு வரணும். நம்ம இடத்துக்கு வந்து பிரசன்னம் போடணும். பிரசன்னம் போட்டுட்டு அந்த இடத்தினுடைய திசைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். எத்தனை டிகிரி டிவியேஷன் இருக்கு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் வரைபடம் குழி பொருத்தத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான குழி பொருத்தம் அமையும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கேற்ற வரைபடத்தை போட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவாரு, கொடுப்பார். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் வீடு கட்டணும். சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட இடம் பெருசா இருக்கு, இடம் சின்னதா இருக்கு, இது மேட்டர் இல்லை. இதுல இந்த குழி பொருத்தம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியம். நம்ம கல்யாணத்துக்கு எப்படி யோனி பொருத்தம் இல்லைன்னா பண்ணாதீங்க, ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னா பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வாஸ்துலையும் நேத்திரம் இல்லைன்னா பண்ணாதீங்க.
நட்சத்திரம் இல்லைன்னா பண்ணாதீங்க, வயசு இல்லைன்னா பண்ணாதீங்க, ஆதாயம் இல்லைன்னா பண்ணாதீங்க, கர்ப்பம் இல்லைன்னா பண்ணாதீங்க, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இப்படி இத்தனை விஷயங்களை பார்த்து நாம வந்து ஒரு வீடை கட்டும் பொழுது அந்த வீடு எல்லா வகையிலையும் சுபிட்சமான ஒரு வீடாகவே அமையும். இதுல ஜோதிடத்துல இந்த நாலாம் பாவத்துல நிற்கக்கூடிய கிரகம் யாரு, இந்த நாலாம் பாவத்துல அதிபதி எங்க போய் நிற்கிறாரு, அவர் யாரோட சாரம் வாங்கியிருக்காரு, இங்க நாலாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகம் யாரோட சாரம் வாங்கியிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது இந்த 3 பேரு ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. மாந்தி, ராகு, கேது. இந்த 3 பேரு தான் உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். இதுல மாந்திக்கு உயிர் கிடையாது, பிரேத சாபம் மட்டும்தான். ஸோ பிரேத சாபம் அப்படின்றது இப்போ கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஒரு வீட்டுல வந்து தொடர் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. அந்த இடத்துல மாந்தி தோஷம் அந்த நிலத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பிரசன்னத்துல கண்டுபிடிச்சிருந்தா அதை நிவர்த்தி பண்ண முடியும். இப்போ நீங்க கண்டுபிடிக்கல, ஆனாலும் நம்ம அந்த வீட்டுல இருக்கிறோம். அந்த வீட்டுல இருக்கும் போது நமக்கு அந்த நிம்மதி சந்தோஷம்ன்றது நிலையானதா இல்லை அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மாந்தி தோஷமா இருக்க அதீத வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ராகு கேது தோஷம். இந்த ராகு கேது அப்படின்றது பாம்புன்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்லயுமே முடி நடமாட்டம் இருக்குதா, பாம்பு நடமாட்டம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பிரசன்னத்துல கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இப்போ இந்த பிரசன்னம் போடும் பொழுது இந்த ராகு கேது அப்படின்றது நம்ம ஜாதகத்துல நம்ம கண்டுபிடிக்கிறோம், அதனுடைய பாதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா வீட்டுக்கு கீழே தரைப்பகுதிக்கு கீழே பாம்புகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன வச்சிருக்கோம், வலை வச்சிருக்கோம். ஸோ அப்படி வலை வச்சிருந்தது அப்படின்னா அது நமக்கு அதீத நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கொண்டு வந்து கொடுத்துரும். இது நம்ம வீட்டுக்கு மேல இருக்கிறோம், நமக்கு தெரியாது. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பூமிக்கு அடியில நடக்கிறது நம்ம யாரும் பார்க்க போறது இல்லை இல்லையா? ஸோ அப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த பிரசன்னத்தின் மூலமாகத்தான் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு நேர்ல வந்து நிலத்தை பார்த்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இதுல இந்த ஜோதிடம், வாஸ்து இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று வேற வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். ஸோ அதுல வாஸ்துவையும் ஜோதிடத்தையும், அதாவது உங்க ஜாதகத்தையும் உங்களுடைய நிலத்தையும் ஒருங்கே இணைச்சி கட்டப்படக்கூடிய வீடுதான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அந்த அற்புதமான பலன்கள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். அந்த அற்புதமான பலன்கள் முழுமையாக கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இந்த வாஸ்து ஜோதிடம், நீங்க புதுசா வீடு கட்ட போறவங்களா இருந்தா ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு நீங்க வாஸ்து பார்த்து, மனையடி சாஸ்திரம் பார்த்து, குழிப்பொருத்தம் பார்த்து, ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு குழி பொருத்த வரைபடத்தை போட்டு அதுக்கப்புறமா நீங்க வீடு கட்ட ஆரம்பிங்க. உங்களுடைய எதிர்காலமும் நிகழ்காலமும் சுபிட்சமாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் இந்த வீடியோவுடைய பயன் அடையட்டும். நன்றி.